மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி அண்மையில் தெஹிவளையில் அமைந்துள்ள மீலாத் முஸ்லிம் பாடசாலைக்கு விஜயம் செய்திருந்தார். பாடசாலையில் நிலவும் இடப்பற்றாக்குறை தொடர்பில் பாடசாலை நிர்வாகம் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலியிடம் முன்வைத்த கோரிக்கைகளை ஆராயும் முகமாகவே அவர் பாடசாலைக்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது பாடசாலையின் குறைபாடுகளை கேட்டறிந்த மேல்மாகாண ஆளுநர் வெகு விரைவில் அவற்றை பூர்த்தி செய்து தருவதாக உறுதியளித்தமை குறிப்பிடத்தக்கது.
அதை தான் அதை
ஒரு பிளான்ல ட்ரா பண்ணி
பிளான் என்னென்றால் இதால் பிரிட்ஜ் போட்டால் அதால் அப்படியே அப்படியே யோசிக்கலாம்.
உண்மையில் இப்படி ஒரு பாடசாலை இருக்கிறத நினச்சி கவலைப்பாடு தான் இடும். இவ்வளோ காலமாக இதை பார்க்காம இதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்ததை பற்றி நினச்சி வரி பண்ணுறோம். இந்த ஸ்கூலை பொறுத்த அளவில் இந்த பிள்ளைகளுக்கு இதில் படிக்கல, அது என்ற டிசிஷன், இதில் படிக்கவே இல்லை. அதுக்கு உடனடியாக பில்டிங் கட்டணும். அதுக்காண்டி டெம்பரரியாக எங்கே ஸ்கூல் அவைலபிளோ அந்த ஸ்கூலுக்கு நான் டியூஸ்டே இந்த இந்த ஸ்கூலில் இருக்கிற பிள்ளைகளை அந்த ஸ்கூலுக்கு மாற்றிட்டு இதை உடச்சி போட்டு புதிய பில்டிங் ஒன்று கட்டணுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். இந்த வேலை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கும். அதில் எந்த வரியும் பண்ண தேவையில்லை. வேலை முடிச்சிட்டு தான் வருவோம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ்.
ஒரு கட்டடம் ஒன்றை கட்டுவதற்குரிய ஏற்பாட்டையும் பாடசாலை இடத்திலிருந்து மாணவர்களை வேறொரு இடத்திற்கு மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்வதற்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்ற மேல்மாகாண ஆளுநர் ஆசாத் சாலி சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பாடசாலையினுடைய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த சந்தர்ப்பத்தில்.